என் தங்கப்பிள்ளையே, நாளைய தினம் கார்த்திகை தீபத்தினுடைய வெற்றி திருநாள். என் குழந்தையே, கார்த்திகை மாதம் முழுவதும் தீபம் ஏற்றும் பொழுது நம் தேவர்களின் அருளை எளிதாக பெற்றுவிடலாம் என்பது ஐதீகம். அதனால் என் குழந்தையே, இந்த மாதம் முழுவதும் தீபம் ஏற்றியவர்களுக்கும் சரி, குறிப்பாக பரணி தீபத்தையும் கார்த்திகை தீபத்தையும் பாஞ்சராத்திர தீபத்தையும் ஏற்றுகின்ற பிள்ளைகளும் சரி, மனதார எதை செய்தாலும் அதற்கு பலன் உண்டு. ஆனால் தெரிந்துமே அந்த விஷயத்தை செய்யாமல் இருந்துவிடக்கூடாது. நாளை கார்த்திகை தீபத்தில் என் குழந்தை நீ எப்படி தீபம் ஏற்ற வேண்டும், எந்த முறையில் ஏற்றினால் உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், எந்தெந்த இலைகளை எல்லாம் தீபத்திற்கு அடியில் வைக்கலாம் என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் தாயானவள் வந்திருக்கின்றேன். நிச்சயமாக இந்த பதிவானது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். எக்காரணம் கொண்டும் முழுமையாக கேட்காமல் என் குழந்தை சென்று விடாதே. இன்றைய பரணி தீபமானது இன்று யமதர்ம ராஜாவே உனக்கு சொல்லிய தீபம். இந்த பரணி தீபத்தில் அவரை நீ வணங்குவாயானால் நிச்சயமாக அவரிடத்திலிருந்து உன்னுடைய பாவங்கள் எல்லாம் குறைத்து கொடுக்கப்படும். உன்னுடைய ஆயுள் நீட்டிக்கப்படும். நீ செய்த பாவங்கள் குறைந்தாலே உன்னுடைய ஆயுள் அதிகரித்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. இந்த பரணி தீபத்தை யம தீபம் என்றும் சொல்வார்கள் அல்லவா? என் குழந்தையே, இதனை இன்று நீ சரியாக செய்துவிட்ட பிறகு நாளை கார்த்திகை தீபத்தினுடைய வழிபாடுகள் என்னவென்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று ஐந்து முக தீபம் ஒரு தாம்பூல தட்டின் மேல் கோலமிட்டு ஐந்து முக தீபம் ஐந்து புறமாக மண்ணாலான அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஏற்ற வேண்டும். உன்னுடைய பூஜை அறையில் வைத்து விட்டால் போதும். நிச்சயமாக கோடான கோடி பலன்கள் உனக்கு உண்டு. திருகார்த்திகையில் தீபம் ஏற்றுவதற்கு விளக்குகளின் எண்ணிக்கை என்னவென்று நிச்சயமாக உனக்கு அம்மா சொல்கின்றேன். இந்த ஆண்டு திருகார்த்திகை தீபம் வருகின்ற வெற்றி விடியலானது முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரமும் சிவபெருமானுக்கு உரிய பிரதோஷ தினத்திலும் மகாலட்சுமிக்கு உரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையிலும் அமைந்துள்ளது.
அதுவும் பிரதோஷ காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவதனால் அதிகமான பலனும் சிவபெருமானினுடைய ஆசிகளும் உனக்கு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தீப திருநாளில் வீட்டினுடைய வாசல் தொடங்கி வீடு முழுவதும் தீபம் ஏற்ற வேண்டும். ஆனால் எந்தெந்த இடங்களில் எத்தனை தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் அது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். எந்த இடத்தில் தீபம் வைத்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்பது இங்கு பலருக்கும் தெரியாது. தெரிந்தவர்களுக்கு நிச்சயமாக அதனை தொடர்ந்து செய்ய வேண்டும். தெரியாதவர்கள் இன்று இந்த தாயானவள் சொல்கின்ற அன்பின் மூலமாக அது என்னவென்று தெரிந்து கொள்வது மிகவும் நல்ல காரியம் அல்லவா? உன்னுடைய இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் நிரம்பி வழிய வேண்டும் தானே ஆசைப்படுகின்றோம். நிச்சயமாக அது இன்று உனக்கு நான் சொல்வதன் மூலமாக தெரிந்து கொண்டு அதை உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைவேற்றிக் கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. வீட்டினுடைய அளவும் அமைப்பும் எப்படி இருந்தாலும் சரி, மொத்தமாக இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவதுதான் சரியான முறையாகும். அதாவது இருபத்தி ஏழு விளக்குகள் என்ற எண்ணிக்கையானது நட்சத்திரங்களை குறிக்கின்றது. அதற்கு மேலாக ஏற்ற வேண்டும் என்றால் நூறு விளக்குகள் வரை நிச்சயமாக ஏற்றலாம். இந்த இருபத்தி ஏழு விளக்குகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் அம்சமானதனால் உன் இல்லத்தில் ஒளி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களாகத்தான் அவை உன் கண்களுக்கு தென்படும். மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது பஞ்சு கூட்டி எண்ணெயிட்டு நீ நிச்சயமாக இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். பஞ்சு திரியினால் ஏற்றக்கூடிய இந்த தீபமானது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றும் என்பதனை மறக்காதே. எப்பொழுதுமே விளக்கு ஏற்றும் பொழுது இந்த இருபத்தி ஏழு விளக்குகளில் ஒரு விளக்கையாவது நெய் ஊற்றி ஏற்றி உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் உள்ள சாமி படத்திற்கு முன்னால் நீ வைக்க வேண்டும். ஒரு முறை இந்த நெய் தீபத்தை ஏற்றிய பிறகு அதை தூண்டிவிடவோ மேலும் எண்ணெயை ஊற்றவோ எதுவுமே செய்யக்கூடாது. இந்த தீபம் என்று மட்டுமல்ல, எல்லா தீபங்களும் அப்படித்தான். தானாக அவை குளிரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். சிலர் தீபம் வைக்கின்ற அந்த நேரத்தில்தான் காற்று வீசிக்கொண்டே இருக்கும். அப்பொழுது தீபம் அணைய தொடங்கும். முடிந்தவரை ஒரு முறை அல்லது இரண்டு முறை, அதற்கு மேல் அந்த தீபத்தை மேலும் மேலும் ஏற்றிக்கொண்டிருக்க வேண்டாம். ஏதாவது ஒரு இடத்தில் இருக்கின்ற தீபம் நல்லபடியாக எரிந்து கொண்டிருந்தால் போதும். என் குழந்தையே, அகல் விளக்காக இருக்கும் பட்சத்தில் வெறும் தரையில் அந்த அகல் விளக்கை ஒருபோதும் வைக்கக்கூடாது. வாழை இலை, அரச இலை, செம்பருத்தி இலை அல்லது வெற்றிலை என சுபிக்ஷத்தை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு இலை மீது வைத்துத்தான் ஏற்ற வேண்டும். அதாவது நான் ஒரு இலையை பற்றி உன்னிடம் சொல்லவில்லை, நான்கு இலைகளை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். இதில் ஏதாவது ஒரு இலை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். வாழை இலையிலேயோ அரச இலையிலேயோ செம்பருத்தி இலையிலேயோ வெற்றிலையிலேயோ நீ ஏற்றும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு கோடான கோடி தெய்வ கடாட்சத்தை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, முதலில் வாசலில் கோலத்தின் மீது வைத்த விளக்கு, பிறகு நிலைவாசலில் வைத்த விளக்கை ஏற்ற வேண்டும். அதாவது வாசலில் நீ இட்ட கோலத்தின் மீது முதலாவது விளக்கை வைத்துவிட்டு அடுத்தது நிலைவாசலில் வைக்கின்ற விளக்கை ஏற்ற வேண்டும். அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். அடுத்ததாக அதை விளக்கேற்றி விட்ட பிறகுதான் மற்ற இடங்களில் விளக்கேற்ற வேண்டும் என்பதனை புரிந்து கொள். அதாவது இந்த இருபத்தி ஏழு விளக்குகளை நீ உன் இல்லத்தில் எங்கு வேண்டுமானாலும் வைக்கலாம். ஆனால் முதலாவது விளக்கு உன் வீட்டு வாசலில் இருக்கின்ற கோலத்திலும், இரண்டாவது இரண்டு விளக்குகளை உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலிலும் நீ வைத்துவிடு. குறிப்பாக ஒரு நெய் தீபம் உன் இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையில் சாமியின் முன்னால் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். இதற்கு பிறகு உள்ள தீபத்தை நீ எங்கு வைத்தாலும் அதை பற்றிய கவலை இல்லை. வீட்டின் மேல்புறத்தில் உயரமான இடத்தில் ஒரு தீபத்தை வைப்பார்கள். அது உன்னுடைய முன்னோர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு தீபமாக இருக்கும். முடிந்தால் அந்த தீபத்தை நீ வைத்துவிடு. என் குழந்தையே, அம்மா சொன்ன விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஏனென்றால் சில குழந்தைகள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? திருக்கார்த்திகை தீபம் என்றால் அன்று விளக்கேற்ற வேண்டும். நாம் நெய்வைத்தியங்கள் பொதுவாக கொழுக்கட்டை சமைப்பார்கள். அதை சமைத்து தெய்வத்திற்கு படைக்க வேண்டும். தெய்வத்தை வணங்கிவிட்டு நாம் பிரசாதத்தை உண்டுவிட்டால் அன்று திருக்கார்த்திகை தீபம் முடிந்தது என்று நினைக்கின்றார்கள்.
ஒரு சிலர் தீபாவளிக்கு வைத்திருந்த வெடிகளை இந்த நாளில் போட்டு மகிழ்வார்கள். என் குழந்தையே, அதுவெல்லாம் சரி. ஆனால் தீபம் ஏற்றுகின்ற முறை என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? கடமைக்கென்றே ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது தெய்வம் எப்படி உள்ளே வரும்? முதலில் மனதில் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வேண்டும். நாம் ஏற்றுகின்ற இந்த தீபத்தினால் நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்ற எண்ணம் வேண்டும். ஒவ்வொரு தீபம் ஏற்றும் பொழுது என் பிள்ளை, நீ சிவபெருமானையும் லக்ஷ்மி தாயானவளையும் முருகப்பெருமானையும் மனதார நினைத்து கொண்டு ஏற்று. என் இல்லம் செழிக்க உங்கள் உள்ளம் குளிர ஏற்றுகின்ற இந்த தீபத்தை எனக்கு நல்லதை நடத்தி தாருங்கள் என்று சொல்லி மனதார ஏற்று. நிச்சயமாக உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரினுடைய நிலையும் நிச்சயமாக நல்ல மாற்றங்களை வெகு விரைவாக காணும் என்பதனை என் குழந்தை புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.